Kelvi பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டையே உலுக்கிய srimathi கேஸினுடைய குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம்னா srimathi தாயாரே வந்து குற்றவாளி மாதிரியான ஒரு கருத்தெல்லாம் வருகிறது. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
srimathi வழக்கில் அவருடைய தாயாரை குற்ற வழக்காக சேர்க்கவில்லை. அந்த வழக்கு தனியாக நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மை குற்றவாளிகள் நீதியின் தண்டையிலிருந்து தப்ப முடியாது. அந்த வழக்கு வேறு. இப்போ எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் வரவில்லை. ஊடகங்கள் வாயிலாக சில தகவல்கள் பரவி கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. சிறுமதியின் மரணத்தை ஒட்டி தன்னெழுச்சியாக சமூக ஆர்வலர்களும் இளைஞர்களும் பொதுமக்களும் உணர்ச்சி பூர்வமாக திரண்டு நியாயம் கேட்டு சிறுமதியின் மரணத்திற்கு நீதி கேட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தன்னார்வமாக ஏற்படுகின்றதான் புரட்சி. ஒருத்தர் தலைமை தாங்காமல் திட்டமிட்டு அவங்கள திரட்டாமல் ஒளிபெருக்கி மூலமாக, சுவரொட்டி மூலமாக, துண்டு பிரசுரங்கள் மூலமாக தண்டோராம் போட்டு திரட்டாமல் அநியாயம் நடந்துருச்சா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நீங்கள் ஊர்களில் கிராமங்களில் பார்த்தீங்களாக்க ஒரு முன்னூறத்தில் ஒரு கொலை விழுந்துடும், கொலை பண்ணிடுவான். அந்த பாதிக்கப்பட்ட இறந்தவன் கொலையால் இறந்தவனுடைய உறவினர்கள் அந்த ஆத்திரத்தை தாங்க முடியாமல் கொலை செய்தவனுடைய இடத்தை தேடி சென்று அவன் வீட்டை அடிச்சுன்னு இருக்கும்போதோ அவங்க ஆத்திரத்தை தீர்த்து கொள்வார்கள். இதை வந்து காவல்துறை அப்போதைக்கு ஒரு வழக்காக போட்டு அப்புறம் அவங்கள சமரசம். ஏன்னா அவன் உணர்ச்சியின் அடையாளம், அவனுக்கு உணர்ச்சிக்கு அவன் செய்யக்கூடிய உடனடியாக அவன் கோபத்தை அவன் தணிக்கிறதுக்கு அதான் வழி. பாதிக்கப்பட்ட உடனே செய்கிறது புரட்சின்றது அதுதான். அது மாதிரி கள்ளக்குறிச்சி பகுதியில் srimathi மாணவியுடைய மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாத தாய்மார்கள், இளைஞர்கள், மாணவர்கள், பல்வேறு தரப்பினர் நீதிக்கு காலதாமதாகி கொண்டிருக்கிறது, நீதிக்கு தண்டனையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா கிளம்பி போய் அந்த பள்ளிக்கூடத்தை அடித்து நொறுக்குறாங்க. சில சம்பவங்கள் நடந்துருது. விரும்பத்தகாத சம்பவம், வன்முறை பிரச்சனைக்கு தீர்வாகாது. ஆனால் பொதுமக்களின் உணர்ச்சி, பொதுமக்களுடைய அந்த போராட்ட வடிவம் அதுதான் அவங்களுக்கு கிடைச்சது. அவங்களை யார் ஒரு தலைமை தான் யார் வழிநடத்தலை, ஒரு கட்சியோ ஒரு அமைப்போ ஒரு ஜாதியோ மத அமைப்போ யார் வழிநடத்தலை, காசு கொடுத்து கூட்டு வரல, கூலி கூட்டம் கிடையாது. ஆனால் ஸ்ரீமதியுடைய மரணத்திற்கு காரணம் என்ன, உண்மை குற்றவாளிகள் யார் அப்படின்னு அதை கண்டுபிடிக்கிறத விட தமிழ்நாடு காவல்துறை இந்த கலவர கும்பலை விரட்டி விரட்டி இன்னைக்கு வரைக்கும் கைது செய்து, விரட்டி விரட்டி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த கலவரத்துக்கு காரணம் ஸ்ரீமதியின் தாயார் தான் சொல்கிறதாக முதல் எதிரியாக அந்த வழக்கில் சேர்க்கப்பட்டதாக தகவல் வந்திருக்கு. அப்படி சேர்த்திருந்தா வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதுதான். மகளை பறிகொடுத்து விட்டு முதலமைச்சரை சந்தித்து நீதி கேட்டு ஒரு அபலை தாய் பல கனவுகளோடு மகளை வளர்த்து அந்த மகள் மரணத்திற்கு காரணமே தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தாயை ஒரு குற்றவாளியாக சேர்த்திருந்தால் தமிழ்நாடு அரசை, திராவிட மாடல் அரசை, பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை நாளொரு மணியும் பொழுதுடனும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வரின் அரசை கலங்கப்படுத்துவதாகத்தான் நான் கருதுவேன். இது ஒரு கருப்புள்ளியாக கருதுவேன். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, மன்னிக்க முடியாது. தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்துக்கு இது சென்றிருக்கிறதா என்று தெரியவில்லை. நிச்சயமாக சென்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நான் நம்புகிறேன். உளவுத்துறை தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசுக்கு எதிராக, திராவிட மாடல் அரசுக்கு எதிராக, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் திராவிட மாடல் அரசை ஆதரிக்கக்கூடிய முற்போக்கு சக்திகளுக்கு எதிராக, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் RSS போன்ற பயங்கரவாத சக்திகளுக்கு ஆதரவாக செயல்படுவதை கண்கூடாக நாங்கள் இந்த ஓராண்டு காலமாக பார்த்து வருகிறோம். RSS சங்கி கூட்டம் ஊடுருவி இருக்கிறார்களா, உள்ளே இருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம்தான் ஏற்படுகின்றது. நீதியை நிலைநாட்டை, அந்த மரணத்துக்கு காரணமான குற்றவாளிகளை இந்நேரம் கூண்டிலேற்றி நிறுத்தி அவர்களை தண்டிப்பதற்கு அக்கறை காட்டாத இந்த காவல்துறை 50,000 மக்களுக்கு குறையாமல் கலவர பகுதிக்காக அந்த வழக்கிற்காக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து 1000 பேருக்கு மேலே நீங்கள் குற்றவாளிகளாக சேர்த்திருக்கின்றா இந்த வழக்கு நிற்குமா? நீதிமன்றம் இந்த வழக்கை பரிசீலனை செய்யாதா? ஒரு கலவர கும்பல் 1000 பேருக்கு மேலே நீங்கள் பல்வேறு பிரிவுகளில் 4 பிரிவுகளில் வழக்கு தாக்கல் செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறதாக தகவல் வருகிறது. ஒரு அபலை தாய் கண்ணீரோடு இருக்கிறார், கண்ணீரும் வேதனையோடு இருக்கிறார். ஆண்டுகள் உருண்டோடி கொண்டிருக்கிறது. சாதிய பலமோ மத பலமோ பணக்கார வர்க்கமோ கிடையாது. சாதாரண சாமானியமான ஒரு ஏழை பெண் திராவிட மாடல் முதல்வர் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சந்தித்து அழுது புலம்பி நீதி கேட்டிருக்கிறார்.
அவர் மீது கலவர வழக்கில் முதல் குற்றவாளி என்று சொன்னால் நீதிக்கு தண்டனையா திராவிட மாடல் அரசு என்ற கேள்வி எழும்பும். நாங்கள் இந்த அரசை ஆதரிப்பவர்கள், இந்த அரசு இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள், இந்த அரசு தான் 2026 வர வேண்டும் என்று விரும்புபவர்கள், அதற்காக போராடுகின்றவர்கள். இந்த அரசை ஆதரிப்பதுதான் எங்கள் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம். அதற்காக அநீதிக்கு துணை போக முடியாது, அநீதியை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஒரு சம்பவம் நீங்கள் செய்திருந்தால் தமிழ்நாடு அரசு உடனடியாக கள்ளக்குறிச்சி அந்த பள்ளி மாணவி விஷயத்தில் குற்றவாளியை கண்டுபிடிப்பதில் நீதித்துறை காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறது. நீதிமன்ற விசாரணையை முடுக்கி விடுங்கள். பாலியல் வழக்கில் இனிமேல் விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்கிறார். தூக்கு தண்டனை வழங்கப்படும் என்று நிறைவேற்றியிருக்கிறார். அந்த தூக்கு தண்டனையை விரைவாக விசாரணை நடத்தி நம்முடைய ஸ்ரீமதியின் மரணத்துக்கு காரணமான கயவர்களை இந்த அரசு தூக்கில் வேகமாக நிறுத்தியிருக்க வேண்டும், நிறுத்த வேண்டும். நிறுத்தினால்தான் உங்களை பாராட்டும், சமூகம் ஏற்றுக்கொள்ளும், திராவிட மாடல் அரசை வாழ்த்தும். நீங்கள் அதை தவிர்த்து விட்டு நேர்மாறாக உணர்ச்சியின் புலம்பாக இருந்தவர்கள், மகளை பறிகொடுத்து விட்டு புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய தாய் மருத்துவமனைக்கு அலைக்கழிக்கப்படுகிறார். வருவாய்த்துறை அலுவலர்கள் அழைக்கிறார்கள், காவல்துறை அலுவலர்கள் அழைக்கிறார்கள், அலைக்கழிக்கப்படுகிறார் அவர்களால். நீதிமன்றம் அலைக்கழிக்கப்படுகிறது. அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். நீதி எங்கே கிடைக்கும்? நீதியை தேடி நீதியின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். பல்வேறு துறைகளும் அவருக்கு எதிராக செயல்படுகிறது. இந்த நிலையிலே அவர் கலவரத்தை தூண்டியிருப்பாரா? சராசரி அறிவுள்ளவன் குற்றப்பத்திரிகை எழுதுறவனுக்கு புத்தி வேணாமா? லட்சோப லட்சம் தமிழ்நாட்டு தாய்மார்கள் இந்த அரசை மன்னிக்க மாட்டார்கள். மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அரசு கோடிக்கணக்கான பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு கரும்புள்ளியாக மாறிவிடும். நாங்கள் மக்களோடு மக்களாக மக்களுக்காக பேசுகின்றவர்கள். நாங்கள் இந்த மக்களின் எண்ணங்களை உணர்வுகளை கண்ணாடியாக பிரதிபலிப்போர் நாங்கள். திராவிட மாடல் அரசுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவர்கள் நாங்கள். உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அந்த எத்தனையோ வழக்குகளை திரும்ப பெறுகின்ற காவல்துறை கள்ளக்குறிச்சி மாணவி விவகாரத்தில் கலவர வழக்கை உடனே திரும்ப பெற வேண்டும். மன உளைச்சலையும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிறுமதியின் வழக்கை முதல் எதிரியாக கலவர வழக்கில் சேர்த்திருந்தால் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை சிறுமதியின் தாயாருக்காக நீதி கேட்டு நடத்த வேண்டிய சூழ்நிலை சட்ட போராட்டமும் மக்கள் போராட்டமும் நடக்கும். இது திராவிட மாடல் அரசுக்கு ஒரு மிகப்பெரிய களங்கத்தை கற்பிக்கும். ஆகவே திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர், காவல்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு அனைத்து வழக்கிலும் கலவர வழக்கை திரும்ப பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்பது அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சிறுமதியின் தாயார் செல்வியின் சார்பிலும் வேண்டுகோளாக வைக்கின்றேன்.
நன்றி சார்.
நன்றி.